அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. குஜராத் பேரவைத் தேர்தல், ராகுல் காந்தி அகமதாபாத் பயணம். குஜராத்தில் நடைபெறவுள்ள பேரவைத் தேர்தலை மையப்படுத்தி ராகுல் காந்தி அகமதாபாத்துக்கு 2 நாள் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். 2027ஆம் ஆண்டு குஜராத்தில் பேரவைத் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இதனை மையப்படுத்தி காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி அகமதாபாத்தில் உள்ள கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் வெள்ளிக்கிழமை சந்தித்து உரையாடவிருக்கிறார். கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ராகுல் காந்தி வெள்ளிக்கிழமை காலை முன்னாள் மாநில காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர்களை சந்திப்பார். மாலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர், காங்கிரசின் மாவட்ட மற்றும் நகர தலைவர்களை சந்திப்பார். மாலை 5 மணி முதல் 7 மணி வரை உள்ளாட்சி தலைவர்களுடன் அவர் உரையாடுவார் என்றும், சனிக்கிழமையன்று தொண்டர்களிடையே உரையாற்றும் ராகுல் காந்தி அன்றிரவு தில்லிக்கு செல்வார் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏற்பாடுகளை மேற்பார்வையிடுவதற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal கடந்த செவ்வாய்க்கிழமை குஜராத்திற்கு வந்தார். 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற குஜராத் சட்டப்பேரவை தேர்தலில் மாநிலத்தில் மொத்தமுள்ள 182 இடங்களில் காங்கிரஸ் 17 இடங்களை வென்றது. ஆனால் 5 எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்த பிறகு அவையில் கட்சியின் பலம் 12ஆக குறைந்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி.